அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நல்லா இருக்கீங்களா?
உஸ்மான் காக்கா நல்லா இருக்கீங்களா நீங்கள்? நான் நல்லா இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். உங்களுடைய இந்த பயணம் பஸ்ஸில் கூட்டிகிட்டு போய் எல்லா இடத்தையும் சொல்லி காமிக்கிறது ரொம்ப ரொம்ப மாஷா அல்லாஹ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
இன்ஷா அல்லாஹ்.
உஸ்மான் காக்கா நம்ம தமிழ்நாட்டில் திருப்பூரில் வசிக்கிறாங்க. அவருடைய நேச்சர் வந்து கேரளாவாக இருந்தாலும் திருப்பூர் தான்.
இல்லை இல்லை, திருப்பூர் தான். நான் பிறந்து வளர்ந்தது திருப்பூர் தான்.
ஓ, அவங்க உங்களுடைய அப்பா அம்மா தான்.
படிச்சு அப்பா அம்மாலாம் கேரளா.
அவர் திருப்பூரில் தான் இருக்காங்க. இப்போ மக்காவில் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பஸ்ஸு டிரைவருன்னு சொல்ல முடியாது, அவர் அருமையான வழிகாட்டியாக எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போகும்போது எல்லாம் இங்கே இங்கே நின்று பாருங்க பாருங்கன்னு ரொம்ப அழகாக நின்று நமக்கு சொல்லி காமிச்சார். மக்காவுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் இவருடைய பஸ்ஸில் பயணிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். தமிழ் தெரிஞ்சவங்களுக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்கும். ஏன்னா வர்ற இடத்துல
Tamil, Hindi, Malayalam no problem. English
எல்லாமே தமிழ், ஹிந்தி, மலையாளம், அரபி எல்லாமே பேசுவார்.
English எல்லாம், அரபி எல்லாம். இதெல்லாம்
ஆல் இன் ஆல் லாங்குவேஜ் அறிஞ்சவர். ஆனால் நமக்கு தெரிஞ்ச தமிழ் தானே. தமிழை சொல்லும் போது நமக்கு நல்லா விளங்கும்.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா.
அங்கங்கே மாஷா அல்லாஹ்னு ரொம்ப அருமையாக சொல்கிறாரு. ரொம்ப thanks காக்கா. ரொம்ப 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 சந்தோஷம்.
ஓகே, ஃபேஸ்புக்கில் போட்டு விட்ருங்க இன்ஷா அல்லாஹ்.
ஓகே.